ஹலோ, என்னடி பண்ணுற பொண்டாட்டி?
என்னடா வர வர ஃபோனெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா, என் நம்பர் உனக்கு பற்ற கிடச்சிது?
ஹலோ, கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட ஃபோன் நம்பர் கூட தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன அவ்வளோ பெரிய மக்கா?
நீ மக்கு இல்லை ரசா, நான் தான் மக்கு. உன்கிட்ட ஓகே கூட சொல்லலை, அதுக்குள்ளே நீயே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டியா?
நீ ஓகே சொல்லுவியோ மாட்டியோ அது பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கே.
ஆஹா, துரைக்கு பிடிச்ச உடனே என்ன வேணால் பண்ணலாமா?
எப்படி பார்த்தாலும் உன்கிட்ட கேட்டால் நீ இல்லைன்னு தான் சொல்ல போகிற. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் உன்னை லவ் பண்ணுறேனே, என்ன பண்ணுறது? நானும் எவ்வளோ பொண்ணு பார்த்துருக்கேன், ஆனால் உன் பின்னாடி சுற்றி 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 என் செருப்பே தேஞ்சு போச்சுடி இந்த பத்து நாளில். அவ்வளோ தூரம் சுற்றுறனே, கொஞ்சமாவது மனசிறங்க மாட்டியா? அப்படி என்னடி மனசு கல்லாட்ட வச்சிட்ருக்க?
ஐயோ, ம் சீக்கிரமாக சொன்னால் கிக்கு போயிருமே மாப்பிள்ள. அதனால் நான் உன்கிட்ட இப்போ சொல்ல மாட்டேன். திருவிழா முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணு. சின்ன வயசுலேருந்து என்கிட்ட எத்தனை விளையாட்டு விளையாண்டுருப்பேன், நான் இந்த ஒரே ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிறேனே மச்சி, ப்ளீஸ்.
ஏடி நானும் பேசிகிட்டே இருக்கேன், ஏதாவது ஆப்போசிட்லேருந்து ஊ ஆஹா ஆமாம் இல்லை ஏதாவது ஒன்று சொன்னால் தானே எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், ஏதோ பேசிகிட்டு இருக்கான்னு. பைத்தியக்காரன்ட்ட நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லைடா, கேட்டு தான் இருக்கேன், சொல்லு. எங்கள் அக்கா வந்துட்டானா அவ்வளோதான். அப்புறம் அவள் என்ன யார் ஏதுன்னெல்லாம் கேட்பான். நான் என்னன்னு பதில் சொல்கிறது? ம் காயத்ரி மல்லிகாக்கு முன்னாடியே அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிறாளா அப்படின்னு எல்லாரும் கேட்குற மாதிரி வச்சுக்கணுமா? முதல்ல அவளுக்கு கல்யாணம் முடியட்டும் உங்கள் அண்ணன் கூட, அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
யார் இந்த விஷயத்தில் சந்தோஷப்படுவாங்களோ மாட்டாங்களோ, எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா மல்லிகாவை முதல் மருமகளாக்கணும்னு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அதுவும் நடந்துடும். அதே மாதிரி ரெண்டாவது பொண்ணையும் ரகுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க, அதுவும் நடந்துடும்.
ம் ஆனால் உங்கள் அண்ணனுக்கு வந்து மல்லிகா மேலே விருப்பம் இருக்கா இல்லையானே தெரியலையே. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டு உட்காந்துருக்கோமே, அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கலாம் இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம். முதல்ல உங்கள் அண்ணனுக்கும் மல்லிகாவுக்கும் பிடிக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஒத்து வந்தால் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. எங்கள் வீட்டில் மல்லிகா கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் என்னோட கல்யாணம். நான்லாம் உடனே எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்குன்னு சில கனவுகள் லட்சியம்லாம் இருக்குது. அது வரைக்கும் உன்னால் வெயிட் பண்ண முடிஞ்சால் வெயிட் பண்ண, இல்லாட்டி எந்த பொண்ணு கிடைக்குதோ கல்யாணம் பண்ணிட்டு போ, சரியா? என்ன தொல்லை பண்ணக்கூடாது.
ஓஹோ, இந்த மாமா இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துருவீங்க. ம் ஹலோ மேடம், எந்த மூலைக்கு போனாலும் யார் வந்தாலும் கடைசி நிமிஷத்தில் உன் பக்கத்தில் மாப்பிள்ளையா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உட்கார போகிறது இந்த ரகு தான், சரியா? காயத்ரிக்கு ரகு தான், ரகுக்கு காயத்ரி தான். என்னங்க காயத்ரி ரகுராம் மேடம், ஓகேவா?
ஐயோ, கேட்கும்போதே சந்தோஷமாக தான் இருக்குது. என்னால் உங்ககிட்ட இப்போ சொல்ல முடியாதே. ஆனால் I love you தெரியுமா, ரொம்ப எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. அது ஏனே தெரியல. உன்னோடது எல்லாமே லூஸ்தனமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் எப்படி உன்கிட்ட ஆனால் சொல்ல மாட்டேன், இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். திருவிழா முடியட்டும் ப்ளீஸ் ரகு, எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணு. நீ எப்படியெல்லாம் என்னால் வச்சுருப்பேன், அதுக்காக தான், சரியா?
அடிக்கடி சைலண்ட் மோட்ல போயிட்டே இருக்கு காயு. சரி வெளியே வா, எல்லாரும் சாப்பிட்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்தீங்கன்னா சாப்பிட்லாம். அப்புறம் மாமாவுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக கிடைக்குமா?
ஓ கிடைக்குமே, வாசலில் போய் பாரு, உனக்காக எடுத்து வச்சது நிறைய இருக்குது. புதுசும் பழசும். உனக்கு புதுசு வேணுமா பழசு வேணுமான்னு பார்த்து சொல்லு, அதுலேயே நாலு தரேன்.
எனக்கு எப்போவுமே புதுசு தான்ப்பா. சரியா? அப்புறம் காயும் வேற என்னமோ யோசிச்சனே. சரி, உன்னோட இனிஷியலை வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாற்றிக்குவியா இல்லை உங்கள் அப்பா பேர் தான் போடுவியா?
டே டே இன்னும் பந்தியே போடல, உனக்கு பாயாசம் கேட்குது. இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளே இனிஷியலை பற்றி பேச வந்துட்டேன். புடக்கிருக்கா.
சாரி சாரி, அப்படி கேட்டுருக்கூடாதுல்ல, சாரிம்மா. நமக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு ஏன் இனிஷியல் மட்டும் போட்டால் போதுமா இல்லை உன்னோட இனிஷியல் சேர்த்து போடணுமாம்மா?
டேய் முன்னாடி கேட்ட கொஸ்டினே தப்பு, நீ இப்போ கேட்க ரொம்ப ரொம்ப தப்புடா. மவனை நேரில் மட்டும் இருந்த உன்னை கொன்றுவேன் பார்த்துக்க.
ஏய் சும்மா நடிக்காதடி, நான் பேசுறது உனக்கு பிடிச்சிருக்கங்காட்டி தானே இப்போ பேசிகிட்டு இருக்க. இல்லைன்னா நீ என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும்டி. சரியா?
அச்சோ அச்சோ அச்சோ, இந்த கிறுக்கங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்கே சாமி.
சரிங்க மேடம், வெளியே வாங்க, உங்கள் தரிசனத்தை கொடுங்க. எனக்கும் ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் வரியா சாப்பிட்லாம்.
சரி சரி வெய் வரேன் போ. ஹாய் ரகு, எப்படி இருக்கீங்க? யாருன்னு தெரியுதா? நான் தான் அனிதா.
ஹாய்ங்க, சொல்லுங்கள். நான் டிவி பார்த்துட்ருக்கேன், நீங்கள்?
நானும் டிவி பார்க்கறதுக்காக தான் வந்தேன். என்ன மேட்ச் பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, சும்மா அப்படியே சாங்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
ம் சூப்பருங்க. அப்புறம் உங்கள் வெற்றி மாமா எப்படி இருக்காரு?
அந்த பக்கம் இருக்காருங்க.
ம் திருவிழாலாம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஊருக்கு போயிடுவோம். இங்கே போனதுக்கப்புறம் அடிக்கடி கூப்பிட்டு பேசுங்க, ஃபோன் நம்பர் தாங்க, ஓகேங்களா?
ஓ ஷியோர் ரகு, கண்டிப்பாக டச்லேயே இருங்க, ஓகேவா?
அம்மா உங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் எங்கேங்க? நீங்கள் தான் மூத்த பொண்ணா?
ஆ ஃபஸ்ட்டு பொண்ணு நான் தாங்க, ரெண்டாவது வினிதா, மூணாவது சுனிதா.
ம் ஓகேங்க.
ஏ ரகு, நான் ஒன்று கேட்கட்டுமா? நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா?
ஆமாங்க, இப்போதாங்க ஒரு ஃபோர் டு டென் டேஸ்க்குள்ளே.
அப்படியா? யார் அந்த பொண்ணு?
அவளை பார்த்து ஒரு ஒரு வாரம் கூட ஆயிருக்காதுங்க. பார்த்தோன்னே ரொம்ப மனசில் ஒட்டிட்டா. அவளை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். பட் அவள் தான் என்னை லவ் பண்ணுறாளா இல்லையான்னு தெரியவே மாட்டேங்குது.
ஓ எப்போ இப்போதான் பார்த்தீங்களா ரகு? யார் அவங்க? ஐயோ இவன் எல்லாத்துக்கிட்டையும் பரப்பிடுவான் போலயே, இவகிட்டெல்லாம் சொன்னால் ஊருக்கே சொல்லிடுவாளே. ஒருவேளை ரகு நம்மளை தான் சொல்கிறாரோ? எனக்கும் ரகுவை பிடிச்சிருக்கு. எனக்கு மட்டும் ப்ரப்போஸ் பண்ணானா கண்டிப்பாக விட மாட்டேன். இந்த மாதிரி பெரிய வீட்டு பையன், அதுவும் ஹேண்ட்ஸமான பையன், பிஸ்னஸ் பண்ணுற பையனா சும்மாவா இருக்கும்? பேசாமல் நான் செட்டில் ஆயிடுவான்ப்பா.
ரகு, உங்களை தான் கேட்டே இருக்கேன், நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
இந்த வீட்டில் தான் இருக்கா. கண்டிப்பாக இந்த திருவிழாக்குள்ளே அவளுக்கும் எனக்கும் என்ன இருக்குங்கிறது இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிடுவேன். அப்புறம் எனக்கு அவளுக்கும் கல்யாணம் தானே.
ஐயோ, இந்த லூசு வேற இவகிட்ட உளறிக்கிட்டே இருக்கானே. எங்காவது என் பேரை சொன்னால் அவ்வளோதான். எங்கள் அப்பா தையத்தக்கான்னு குதிப்பார், எங்கள் அம்மாவும் தையத்தக்கான்னு குதிக்கும். இவனுக்கு புரிஞ்சு பேசுகிறானா புரியாமல் பேசுகிறானானே தெரியல. அது தெரியுதுங்க, வீட்டில் இவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்கல்ல, யாருன்னு எனக்கு சொல்லுங்களேன் பளிச்சுன்னு.
அது வேற யாரும் இல்லைங்க இந்த வீட்டில்.
சரி, உளறி கொட்டுறக்குள்ள கூப்பிட்டுருவோம். டேய் ரகு, உன்னை எங்கள் அப்பா கூப்பிட்றாரு போ. ஐயோ, அவன் யாருன்னு சொல்கிறதுக்குள்ளே கழுகுக்கு மூக்கு வேத்த மாதிரி வந்துட்டா இவ வேற.
ஆ என்னம்மா, உங்கள் அப்பா கூப்பிட்றாரா மாமா கூப்பிட்றாரா?
ஆமாம் போ.
நல்ல மரியாதை, கடுப்பில் இருப்பா போல இருக்கே.
ரகு, கண்டிப்பாக எனக்கு இன்றைக்கே சொல்லியாகணும், யாருன்னு சொல்லணும், ஓகேவா?
கண்டிப்பாங்க. நீங்கள் என்ன என்னோட லவ்ல இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க?
பின்ன தெரிஞ்சுக்க வேணாமா, நான் தானே தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாக. அச்சோ, எதுக்கு தான் கிச்சனுக்கு கூப்பிட்டான்னு தெரியலையே. ஆக மொத்தம் கிளி கிளின்னு கிழிக்க போகிறான், அவ்வளோதான்.
ஆமாம், என்ன அந்த அனிதா பிள்ளைகிட்ட அப்படி ஒரு இழிப்பு? ஆ, எந்த பொண்ணை லவ் பண்ணுறது வேற சொல்ல போறியா? என்ன நினச்சிட்டு இருக்கேன் மனசுல நீ?
இல்லை, நீ வேணான்னு சொன்னால் அனிதாக்கு இது ப்ரொப்போஸ் பண்ணி அவளையாவது அட்லீஸ்ட் உஷார் பண்ணலான்னு பார்த்தேன். அவளுக்கும் இந்த மாதிரி முட்டைக்கண்ணடி முட்டைக்கண்ணு.
ஓஹோ, எவளுக்கு முட்டை கண்ணு இருந்தாலும் போயிடுவியா? கொன்னுடுவேன் பார்த்துக்க.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் உன்னையே நம்பிட்டு இருக்கேன். திடீர்னு நீ என் டீலில் விட்டீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல. அந்த பொண்ணு என் மேலே கொஞ்சம் ஏதோ க்ரஸ்ஸாக இருக்கும் போல இருக்கே, அதுக்கு விருப்பம் இருக்கும் போல். அதான் அட்லீஸ்ட் அந்த பொண்ணாவது என்னை பார்த்து சந்தோஷப்பட்டோம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கேன்.
பாரு, என்னை பார்த்தா சாஃப்டாக தான் தெரியும், அவனே கொன்னுடுவேன் பார்த்துக்கோ.
ஏய் என்னடி இங்கே என் கண்ணை பற்றி சொல்லு, என்னை கொன்றுவியான்னு.
ஆமாம் ஆமாம், பெரிய பொல்லாத கண்ணு, அப்படியே கண்ணில் ஐஸ் கியூப்ஸ் வச்சுருக்காங்க, பார்த்தோன்னே நாங்கள் கரைஞ்சிருவோம்.
சரிடி, டைரெக்டாக விட்டுடி. என் கண்ணை ஒரு நிமிஷம் பாருடி. நீ வந்து கோவத்துலேருந்து இறங்கிட்டேன்னு வச்சுக்கவே நீ அவுட்டு, நீ என்ன தான் லவ் பண்ணுறேன்னு அர்த்தம். இல்லைன்னு வச்சுக்கவே நான் ஒத்துக்கிறேன்டி, நீ என்ன லவ் பண்ணல.
என்ன இவன் விபரீதமான விளையாட்டெல்லாம் வைக்கிறான்.
சரிடி பார்க்கலாமா?
பார்க்கலாம்டா. ஆமாம், உன் கண்ணில் அப்படியே பெரிய பவர் இருக்குது, பார்த்தோன்னா நாங்கள் அப்படியே கரைஞ்சிருவோம்.
பவர் இருக்கோ இல்லையோடி பார்க்கலாண்டி.
எழுதும் ஒரு வண்ண கவிதை.
முடியல. ஒருவேளை இவன் சொல்கிறதா நிஜமோ? ரெண்டாவது எப்படி சிரிச்சிட்டு நிற்கிறான் பாரு, கண்ணையவே பார்க்க முடியல. ஐயோ, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் டெய்லியும் டார்ச்சர் அனுபவிக்கிறேன். கடைசி பத்து நாளைக்கு முன்னாடி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இந்த பத்து நாளாக வந்து முன்னாடி நின்றுட்டு என்னை குழப்புறான். சின்ன வயசுலேயும் டார்ச்சர் பண்ணுவான், இப்போ பெரிய வயசுலேயும் டார்ச்சர் பண்ணுறான். ஐயோ, காலம்புரை உனக்கு கல்யாணம் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்? பொண்ணோட கண்ணில் தான் பவர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவன் கண்ணு என்ன காந்த மாதிரி இழுக்குது. ஐயோ, இவன் கண்ணை கொஞ்ச நேரம் கூட பார்க்க முடியாதுப்பா. சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன், இவன்கிட்ட மாட்டிட்டேனே.
ஏய் நீ என் கண்ணை பார்க்க முடியாம தான் அழுகிறேன்னு எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு, உன் மனசில் நான் இருக்கனா இல்லையா சொல்லுடி காயு. ஏய், எதுக்காக அழுகிற? ஏய், என்னை பாருடி.
என்னடா இவ்வளோ கிட்ட வந்து நிற்கிறேன்?
ஏன் பொண்டாட்டி நான் கிட்ட வருவேன், யார் என்ன சொன்னாலும் அவ்வளோதான்.
ஏய் இது சரியில்லடா.
என்ன சரியில்லை?
பண்ணுறது தான்.
சும்மா பழைய பஞ்சாங்க மாதிரி பேசாதடி. உண்மையை சொல்ல போறியா இல்லையா? எத்தனை நாள் தான் நானும் கேட்கறது?
அதான் உன் செல்ல மாமா மக அனிதா வந்திருக்கல்ல, அவளை போய் கேளு, அவ சொல்லுவா.
ஓஹோ, அப்போ நான் உன் மனசில் இல்லை,
இல்லை.
எனக்கு என்ன பிடிக்காது அப்படி தானே?
ஆமாம் அப்படிதான்.
அப்புறம் என்னடி, நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? அனிதா கிட்ட பேசினா என்ன, வனிதா கிட்ட பேசினா என்ன, சுனிதா கிட்ட பேசினா இல்லை இல்லை வேற யார்கிட்ட பேசினா உனக்கு என்னடி? சும்மா வந்துட்டு இவ நொய் நொயின்னு அவகிட்ட பேசுறது பொறுக்காம தானே என்னை இங்கே இழுத்துட்டு வந்த. எங்கள் அப்பா கூப்பிட்றாரு, ஆட்டுக்குட்டி கூப்பிட்றாருன்னு. எங்கடி உங்கள் அப்பா சொல்லு.
அது அது அப்பா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, பார்த்தா அப்பா இல்லை.
நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு தெரியும். எதுக்கு தெரியுமா வந்த? உங்கள் அப்பா எப்போவோ வெளியே போயிட்டான்னு எனக்கு தெரியும்டி. ஏன்டி இப்படி பொய் சொல்கிற? உண்மையை சொல்ல போறியா இல்லையாடி?
இல்லை.
பார்க்கலாம் பார்க்கலாம், ஒரு நாளில் ஒரு நாள் வாயிலேருந்து உண்மை வராமையா போயிடும். வெயிட் பண்ணுறேன்டி, கொஞ்ச நாள் டைம் இருக்குல்ல உங்கள் அக்கா கல்லூரி முடிகிற வரைக்கும், அதுக்கப்புறம் பேசிக்கிறேன்.
சரி போடா.
ஓடி என் செல்ல குட்டி.
ஏய் செல்லக்குட்டி தங்கக்குட்டின்னு சொன்னேன்னா அவ்வளோதான் டென்ஷன் ஆயிருவேன்டா. ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடுன்னு சொன்னான்ல.
சரிங்க காயத்ரி ரகுராம்.
ஐயோ நல்லா திருத்தவே முடியாதுடா, திருத்தவே முடியாது. என்னமோ பண்ணு.
ஓகே ஹனி, சாரி ஹனிமா.
செருப்புமா செருப்பு.
<laughs>
போ, நான் போகிறேன்.